Hi guys, welcome to Muppadai Training Academy. So இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கோம் எஸ்ஐ தேர்வை நோக்கி நாம. ஸோ வரக்கூடிய சனிக்கிழமை இல்லாமல் அதுக்கு அடுத்த சனிக்கிழமை உங்களுக்கு எக்ஸாம் நெருங்கிடுச்சு. ஸோ இன்னைக்குமே இன்னுமே டேட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம இப்போ இறுதி சுற்று தான் பார்க்க போகிறோம். உளவியல் உளவியலை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுல. எஸ்ஐ அல்டிமேட்ல கிட்டத்தட்ட அறிவியல், சமூக அறிவியல், நடப்பு நிகழ்வுகள் இதற்கெல்லாம் முந்தைய வாரம் முதல் வாரமாக நம்ம உளவியல் வந்து வாதி ரைட்ல பார்த்தோம். ஸோ ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. ஸோ இதை வரக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களுமே தொடர்ந்து உனக்கு உளவியல் வீடியோஸ் தான் அப்லோட் அப்லோட் ஆகும். ஸோ உளவியலில் லாஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா நாளுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க நல்லபடியாக. கண்டிப்பாக உளவியலில் நல்ல மார்க் எடுக்கணும். ஏன்னா நம்ம சும்மா விட்டுறக்கூடாது. அந்த அறுபது மார்க்குமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ வரக்கூடிய இந்த உளவியல் இறுதி சுற்றுல உனக்கு எல்லாமே கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கு தனியாக இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங்க்கு தனியாக இருக்கும், MENTAL ABILITY தனியாக இருக்கும், INFORMATION HANDLING ABILITY தனியாக இருக்கும், நியூமரிக்கல் எபிலிட்டி தனியாக இருக்கும். எல்லாமே நான் தனித்தனியாகவே வீடியோஸ் போட போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே பக்காவாக லிசன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. இனி வரும் நாள காலத்தை வந்து உனக்கான காலமாக மாற்றிக்கோ. அந்த அறுபது மார்க்கில் that means அறுபது கொஷினில் ஒரு கொஷின் கூட விட்டுறாத. அந்த முப்பது மார்க்கை கரெக்டாக எடுத்துரு. அப்போ தான் நம்மளால நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஸோ இன்று இரவிலிருந்து உளவியலுடைய இறுதி சுற்று ஆரம்பிக்க போது. ஸோ எல்லாருமே ரெடியாக இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ வாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.